Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம வர தீபாவளிக்கு ரொம்ப சூப்பர் ரொம்ப ஈஸியான motichoor laddu செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கஷ்டப்பட்டு பூந்திலாம் பொரிச்சு செய்ய வேணாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் 15 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பரான சாஃப்டாக ஜூஸியான motichoor laddu செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கட்டிலாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து லட்டு வந்து செய்கிறனால கொஞ்சமாக வந்து கடலை மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. இனிமேல் லட்டுலாம் உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா கடைகளில் வாங்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். கஷ்டப்பட்டு பூந்திலாம் பொரிக்கணும் அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிடலாம். அதை ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கட்டிலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லிக்விடாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கஷ்டப்பட்டுலாம் பூந்தி பொரிக்காமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க பேட்டரை வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்து இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கலாம். சும்மா ரஃப்பாக ஊற்றிக்கிட்டாலே போதும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து வச்சு பொரிக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொரிச்சு வந்து எடுத்துப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. ரொம்ப வந்து கிறிஸ்பியாக பொரிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. நல்லா வெந்தால் மட்டும் போதும். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு ரெண்டு சைடு நல்லா வேகிற அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நல்லாவே வந்து வெந்துடுச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே வந்து ஊற்ற பாருங்கள். அப்போ தான் வந்து சட்டுன்னு வேகும். நம்ம கொஞ்சம் ரொம்ப கனமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். பெருசாக இருக்கிறது ரொம்ப நேரம் ஆகும், சின்னதாக இருக்கிறது வந்து கரிஞ்சிரும். நான் வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்கிற மாதிரியே பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதே போல் மீதி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதையுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதுவுமே நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ இதையும் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு வந்து எடுத்து வச்சிட்டோம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜாரை வந்து எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்சிருக்க எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துருவோம்.
நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது எல்லாமே கரெக்டான அளவில் வந்து வந்துடும். கொஞ்சம் நிறைய இருக்குன்னா 2 பேஜாக போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்காதீங்க, இப்போ மாவு மாதிரி வலுவலு நல்லா ஆயிரும், நல்லா இருக்காது. சும்மா கொர கொரப்பாக அரைச்சா மட்டும் போதும். லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி வந்து எடுத்துட்டோம். ரொம்ப ஃபைனாக கூட இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ தான் வந்து கரெக்டாக வந்துருக்கும். இப்போ இது வந்து ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வந்து வச்சிடலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்தை எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து சேர்த்துப்போம். இப்போ இதையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் அதே பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சுருவோம். இப்போ நம்ம சீனி பாகை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு கடையில் வந்து சேர்த்துக்கலாம். 1 கப் சீனிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. சீனி பாகுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தால் மட்டும் போதும். சீனி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு 3 ஏலக்காய் தட்டி வந்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெட் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், அதை வந்து சேர்த்துப்போம். அந்த மோத்திச்சூர் லட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதை வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் வீட்டுக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கலரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோ, இந்த எல்லோவே வந்துச்சு கொடுங்க. நான் வீடியோக்காக மட்டும் தான் நான் அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காண்டி ரெட் கலர் வந்து சேர்க்குறேன். இப்போ 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். ரொம்ப நேரம் கொதிச்சு வத்திர வேண்டாம். சீனி வந்து கம்பிப்பாகவும் வந்துட வேண்டாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூந்தி அந்த கடலை மாவு வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அந்த பூந்தி எல்லாமே இந்த சீனிப்பாக நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா கெட்டியாகிடும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து வேகும். ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். பாருங்கள், தண்ணி இப்போ நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நான் வந்து முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட வெள்ளரி விதை கடை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் எடுத்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இந்த நெய்யோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்து வரட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கொஞ்சம் ஷேப் சின்னதாகவோ பெருசாகவோ உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் இந்த சைஸில் உருண்டை பிடிச்சி இதே போல் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளுடைய ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜூஸியான சாஃப்டான motichoor லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 15 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியான லட்டு வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வர தீபாவளிக்கு லட்டுல நீங்கள் கடையில் வாங்காம வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் தீபாவளி ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.